வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற பதஞ்சலி யோகத்தின் மேல் செய்யப்பட்ட சொற்பொழிவிலிருந்து இடம்பெற்ற செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தியில் தியானத்தின் பாதையில் செல்லக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய கவனச்சிதறல்கள் என்பது எது, அந்த கவனச்சிதறல்களை எவ்வாறு கடந்து செல்வது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒருவருடைய அன்பு நேசமும் கவனச்சிதறலை உருவாக்குமா? அப்படி உருவாக்குது என்றால் நீங்கள் எதை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதனை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் அப்படின்றதுக்குண்டான விளக்கத்தை நம்ம பார்க்குறோம். மேலும் இந்த இடத்துல ஓஷோ குறிப்பிடுகிறார், அன்பும் தியானமும் மோதிக்கொண்டால் தோற்கப் போவது அப்படின்னு ஓஷோ குறிப்பிடும்போது இந்த அன்பையும் தியானத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறார். கவனச்சிதறல்கள் என்பது எதை உணர்த்துகிறது அப்படின்றதையும் ஒருவர் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். இப்பொழுது தான் இந்த இடத்துல ஒருவர் கவனச்சிதறலாக வரக்கூடிய அந்த நிகழ்வையே எவ்வாறு படிக்கட்டாக உயர்த்தி கொள்ள முடியும் அப்படின்றதையும் உணர முடியும். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலோடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய சொற்பொழிவாக நம்ம கேட்போம். பதஞ்சலி கூறுகிறார், மேலும் உங்களை கவரும் எதன் மீதும் தியானம் செய்யுங்கள். உங்களை கவரக்கூடிய ஒன்றின் மீது நீங்கள் தியானம் செய்யுங்கள் அப்படின்னு கூறும்போது அந்த பதஞ்சலி எதை கவர்கிறது அப்படின்றத உணர்த்துகிறான்றதை கவனிங்க. உங்கள் காதலியின் முகத்தை பாருங்கள், அவள் கண்களின் மேல் தியானியுங்கள். சாதாரண மத போதகர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இதுதான் தியானமா என்பார். நீங்கள் தியானம் செய்யும்போது உங்கள் காதலியை நினைப்பது தகாது என்று அவர்கள் போதிப்பார்கள். கவனத்தை சிதறடிப்பதாகும் அது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நுட்பமான விஷயம் இது. அதாவது கவனத்தை சிதறடிக்கக்கூடியது என இயற்கையில் எதுவும் இல்லை. இந்த வரியை நீங்கள் நோட் பண்ணணும். கவனத்தை சிதறடிக்கக்கூடியது என இயற்கையில் எதுவுமே இல்லை. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். இதை புரிந்து கொள்ளும்போது மட்டும்தான் உங்களுடைய கவனச்சிதறல்களில் எதை உணர்த்துகிறது அப்படின்றத நீங்கள் உணர முடியும். இயற்கை அல்லாத முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் பின் அவையே கவனத்தை சிதறடிப்பையாக இருக்கின்றன. பாருங்கள், இயற்கை அல்லாத நிகழ்வாக இருக்கும்போது மட்டும்தான் அது உங்களுடைய கவனத்தை சிதறடிக்கிறது அப்படின்றத ஓஷோ குறிப்பிடுகிறார். நீங்களே உருவாக்குவைதான் அவை. உங்கள் மனைவியின், கணவரின், குழந்தையின் முகத்தை கவனித்து கொண்டிருக்க உங்கள் உயிர் விரும்பும் போது மத போதகரோ இவை மாய கவர்ச்சிகள், கவனத்தை சிதறடிப்பவை, நீ கோயிலுக்கு போ, சிலுவையின் மீது தியானம் செய் என்கிறார்கள். நீங்களும் சிலுவையின் மீது தியானிக்கிறீர்கள். ஆனால் திரும்ப திரும்ப உங்கள் காதலியின் முகமே நினைவுக்கு வருகிறது. இப்பொழுது உங்கள் காதலியின் முகம் ஒரு கவனச்சிதறல் ஆகிறது. உண்மையிலேயே உங்கள் கவனத்தை அது சிதறடிக்கவில்லை. உண்மையை சொன்னால் எங்கெல்லாம் தியானம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் தான் சிறப்புத்தன்மை இருக்கிறது. அந்த சிறப்புத்தன்மையை கொண்டு வருவது தியானம்தான். அது அந்த பொருளில் இல்லை, உங்களில்தான் இருக்கிறது. ஒன்றை குறித்து நீங்கள் தியானிக்கும் போது உங்கள் உள்ளுயிரை அதற்கு கொடுக்கிறீர்கள். நீங்கள் உடனே அது புனிதமாக தெய்வீகமாக ஆகிறது. தெய்வீகம் பொருளில் இல்லை, தியானமே அவற்றை தெய்வீகமாக ஆக்குகிறது. ஒரு கல்லின் மீது நீங்கள் தியானிக்க முடியும். உடனே அந்த கல் கடவுளாக ஆகிறது. நீங்கள் தியானம் செய்கிற எந்த கல்லை விடவும் எந்த புத்தரும் அழகானவர் அல்ல என தோன்றுகிறது. தியானம் என்பது என்ன? அந்த கல்லை உங்கள் விழிப்புணர்வால் நீராட்டுவதுதான். அது அந்த கல்லை சூழ்ந்து கொள்கிறது, அதில் உள்ளிறங்கிறது. ஒரு ஆழமான பந்தம் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால் உங்களுக்கும் அந்த கல்லுக்கும் இடையில் ஒரு பாசம் உண்டாகி விடுகிறது. இடைவெளி மறைகிறது. நீங்கள் இணைக்கப்படுகிறீர்கள். உண்மையே சொல்வதானால் காண்பவர் யார், காணப்படுபவர் யார் என்பதை இப்பொழுது உங்களுக்கு தெரிவதில்லை. காண்பவரே காணப்படுபவருமாகிறார், காணப்படுபவரே காண்பவருமாகிறார். கல் யார், தியானி யார் என்பதை இப்பொழுது நீங்கள் பிரித்து அறிவதில்லை. ஆற்றல்கள் திடீரென சந்தித்து கூடுகின்றன. அந்த இடம்தான் கோயில். தேவையில்லாத மனச்சிதறலை உருவாக்காதீர்கள். பிறகு அதனால் நீங்கள் தான் சீரழிவீர்கள். இங்கே ஒருவர் இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஓதி வந்தார். திரும்ப திரும்ப கவனம் சிதறிவிடுகிறது என்கிறார் அவர். கவனத்தை சிதறடிப்பது எது என நான் கேட்டேன். அவரது மனைவி இறந்துவிட்டாள். அவளை அவர் மிகவும் நேசித்தார். எனக்கும் அந்த பெண்ணை தெரியும். உண்மையாகவே அழகான ஒரு பெண் அவள். அவர் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. உண்மையாகவே அவளை அவர் நேசித்தார். வேறு எந்த பெண்ணும் ஒருபோதும் அவரை கவரவில்லை. இப்பொழுது அவள் இறந்துவிட்டாள். அந்த வெற்றிடம் இருந்தது. அந்த தனிமையை அவர் உணர்கிறார். அந்த தனிமையை மறக்க ஏதோ ஒரு சாமியாரை போய் பார்த்து என் மனைவியை பற்றிய நினைவிலிருந்து விடுபடுவது எப்படி என்று கேட்கிறார். அவரும் ஏதோ ஒரு மந்திரம் தந்தார். இப்பொழுது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக அவர் அந்த மந்திரம் ஜெபித்து வருகிறார். ஆனால் அவர் அந்த மந்திரத்தை எந்திரம் போல் ஜெபித்து கொண்டிருக்கும் போது திடீர் திடீரென மனைவி திரும்ப வருகிறாள். அந்த முகம் காட்சியளிக்கிறது. மனைவியை அவரால் மறக்க முடியவில்லை. மந்திரத்துக்கு சக்தி போதவில்லை என்பது தெரிந்துவிட்டது. எனவே தான் அவர் இங்கே வந்தார்.
மிகவும் பரிதாபமான நிலையில் இருந்தார் அவர். அவர் சொன்னார், 3 ஆண்டுகள் தாண்டிவிட்டன. இப்பவும் அவளது நினைவு என்னை ஓயாமல் பிடித்து வாட்டுகிறது. அதிலிருந்து விடுபடவே என்னால் முடியாது போல் தோன்றுகிறது. இந்த மந்திரம் கூட உதவவில்லை. ஆனால் 3 ஆண்டுகளாக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதை நான் செபித்து வந்திருக்கிறேன். நான் சொன்னேன், நீ ஒரு முட்டாள். இந்த மந்திரத்தை செபிக்க தேவையில்லை. உன் மனைவியின் பெயரை செபி. அதையே ஒரு மந்திரமாக கொள். அவளது புகைப்படத்தை உன் அறையில் வைத்துக்கொள். அந்த படத்தையே பார். அதையே ஒரு இறை உரு ஆக ஆக்கிக்கொள் என்ன சொன்னேன். அவர் சொன்னார், என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? என் தியானத்தை குலைப்பவளே அவள்தான். அதற்கு நான் சொன்னேன், அவளையே உன் தியான பொருளாக ஆக்கு. ஏன் மோதலை உருவாக்குகிறாய்? தியானத்தை குலைக்கும் பொருளையே தியானத்திற்குரிய பொருளாக ஆக்கிவிட முடியும். உள்ளூர ஆழத்தில் அதன் மீது ஏதோ கவர்ச்சி, ஏதோ ஒத்திசைவு இருப்பதால் தான் அது கவர்கிறது. எனவே தான் மந்திரம் வேலை செய்யாமல் பலிக்காமல் போய்விட்டது. ஏனென்றால் மந்திரம் வெறுமனே வெளியிலிருந்து திணிக்கப்படுகிறது. யாரோ ஒருவர் ஒரு வார்த்தை கூறுகிறார், நீங்கள் அதை உரு போடுகிறீர்கள். அந்த வார்த்தையின் மேல் உங்களுக்கு எந்த பிடிப்பும் இல்லை. இதற்கு முன் உங்களுக்கும் அது ஒருபோதும் இருந்ததில்லை. உங்களுக்குள் அதன் வேர்கள் இல்லை. மனைவியோ மிகவும் ஆழமாக போயிருக்கிறாள். எந்த ஒரு மந்திரத்தை விடவும் காதல் ஆழமானது. எனவே உன் நேரத்தை ஏன் வீணாக்குகிறாய்? முயன்று பாரேன். அவர் அதன் பின் ஒரு சில நாட்கள் கழித்து அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது அபாரம். இப்பொழுது நான் மிகவும் அமைதியாக சமாதானமாக இருக்கிறேன். மேலும் உண்மையிலே என் மனைவி மிகவும் அழகானவள். அவள் என் தியானத்தை குலைத்து கொண்டிருக்கிறாள் என்று கூற எந்த காரணமும் இல்லை. இதை நினைவில் இருத்துங்கள். ஏனென்றால் இதே போன்ற பல காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒன்று உங்களின் கவனத்தை சிதறடிப்பதாக உங்களுக்கு தோன்றும் போதெல்லாம் நீங்கள் அதை நோக்கி இயல்பாக கவரப்படுகிறீர்கள் என்பதைத்தான் அது காட்டுகிறதே தவிர வேறொன்றும் இல்லை. எனவே ஏன் எதிர்ப்பை உருவாக்குகிறீர்கள்? அதே திசையிலேயே செல்லுங்கள். அதையே உங்களின் தியானத்துக்கான பொருளாக ஆக்குங்கள். இயல்பாக இருங்கள். அடக்காதீர்கள். முரண்பாட்டை உருவாக்காதீர்கள். அடைந்து கொள்வீர்கள். முரண்பாட்டின் வழியாக ஒருவரும் ஒருபோதும் அடைந்ததில்லை. முரண்பாடு ஒரு பிளவுபட்ட ஆளுமையை உருவாக்கும். இயல்பான கவர்ச்சியை நோக்கி செல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் ஒன்றாக இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் முழுமையாக இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் இசைவாக இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் ஒரு பொருளாக இருக்கிறீர்கள். தனக்கு எதிராக தானே பிளவுண்ட வீடாக இருப்பதில்லை. நீங்கள் ஒரே முழுமையாக இயங்கும் போது உங்கள் நடையில் ஒரு நடனம் இருக்கிறது. அப்பொழுது தெய்வீகம் இல்லாத பொருள் இல்லை.
நடந்த ஒரு நிகழ்ச்சியை கேள்விப்பட்டால் நீங்கள் வியப்படைவீர்கள். நாகார்ஜுனா என்ற மாபெரும் புத்த துறவி ஒரு சிற்றூரில் தங்கியிருந்தார். ஒருவன் வந்தான். ஒரு மனிதர் அவர் மேல் மிகுந்த ஈடுபாடு கொண்டு விட்டான். ஆனால் அந்த ஆள் சொன்னான், உங்கள் வாழ்க்கை முறை, ஒரு பரதேசியின் உடையில் ஒரு மகாராஜா போல் நீங்கள் வலம் வரும் கோலம் என்னை மிகவும் கவர்கிறது. நானும் ஒரு துறவியாக விரும்புகிறேன். ஆனால் ஒரு சிக்கல். என்னிடம் ஒரு பசு இருக்கிறது. அதை நான் மிகவும் நேசிக்கிறேன். அது ஒரு அழகான பசு. அதை விட்டு வர என்னால் முடியாது. சாதாரண ஒரு பசு. அவனுக்கு மனைவி இல்லை, குழந்தை இல்லை, அவன் திருமணமே செய்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த பசுவை அவன் நேசிக்கிறான். மேலும் இதை சொல்லும்போது அவனுக்கே ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அவன் சொன்னான், உங்களால் இதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை நான் அறிவேன். எனவே தான் இதை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் சிக்கலே இதுதான். இந்த பசுவின் மீது நான் கொண்டுள்ள பாசம் சொல்லி முடியாதது. அதை வளர்த்தவனே நான் தான். அதுவும் என்னுடன் நன்றாக ஒட்டி கொண்டு விட்டது. அதுவும் என்னை தேடுகிறது. இதற்கு என்ன செய்வது? நாகார்ஜுனா சொன்னார், எங்கும் போக தேவையில்லை. ஒன்றிடம் ஒருவர் ஆழமான நேசம் கொண்டு விட்டால் பின் அதை விட்டு வேறெங்கும் ஓட தேவையே இல்லை. இந்த நேசத்தையே உன் தியானமாக ஆக்கு. இந்த பசுவின் மீதே தியானி. எந்த விதமான மோதலையும் உருவாக்காதீர்கள். அன்பும் தியானமும் மோதிக்கொண்டால் தோற்கப் போவது தியானமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அன்பே வெல்லும். ஏனென்றால் அவ்வளவு அருமையானது அன்பு. அன்பின் சிறகுகளை கொண்டுதான் தியானம் உச்சத்தை அடைய முடியும். எனவே அன்பை ஒரு வாகனமாக பயன்படுத்துங்கள். நண்பர்களே, இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.